என் செல்ல குழந்தையே, உன்னுடைய கஷ்டகாலம் முடிகின்ற இந்த நேரத்தில்தான் என் பிள்ளையே இந்த தாயானவள் என்னை நீ சந்திக்க வந்திருக்கின்றாய். என் குழந்தையே, இந்த ஒரு பொருளானது உன்னுடைய இல்லத்தில் எப்பொழுதுமே குறையாமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். இந்த பொருள் குறையாமல் இருக்கிறது என்றால் நிச்சயமாக உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் குறைந்து கொண்டே இருக்கிறது என்று அர்த்தம். இந்த பொருள் நிறைய நிறைய உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் குறைந்து கொண்டே செல்லும். என் பிள்ளையே, ஒவ்வொரு முறை நீ இந்த பொருளை உன் இல்லத்திற்கு கொண்டு வரும் பொழுதெல்லாம் சில சில பிரச்சனைகள் எல்லாம் உன்னை விட்டு அகன்று கொண்டேதான் இருக்கின்றது. உனக்கு பெரிய பிரச்சனைகள் இருப்பதனால் இந்த சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாம் உன்னை விட்டு செல்வதனை அத்தனை எளிதாக உன்னால் உணர்ந்து விட முடியவில்லை. ஏனென்றால் உன்னுடைய கவனங்கள் எல்லாம் அந்த பெரிய பிரச்சனையின் மீது இருப்பதனால் சிறு சிறு கஷ்டங்கள் உன்னை விட்டு விலகிச் செல்வதனை உன்னால் சரியாக உணர்ந்து கொள்ள முடியவில்லை. என் பிள்ளையே, இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரத்தை அடைய வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. நான் சொல்வது போல இந்த ஒரு பொருளை மட்டும் குறையாமல் பார்த்துக்கொள். என் பிள்ளையே, நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்கள் எல்லாம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். ஆரம்ப கட்டத்தில் அதிக பயத்தை காட்டிய இந்த வாழ்க்கையானது இப்பொழுது எல்லாம் பயம் சற்று குறைவாக மாறி இருக்கின்றதல்லவா? சில சூழ்நிலைகள் சற்று வித்தியாசமானதாக உனக்கு மாறி இருக்கின்றது. அதனால் என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டு உனக்கு நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் சரியாக உணர்ந்து கொண்டு எல்லாம் எதனால் நடக்கின்றது, எதற்காக இந்த வாழ்க்கையில் உனக்கு இப்படியெல்லாம் நடக்கிறது என்பதனை சற்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனம் வேதனைகள், மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் என்று எல்லாமும் உனக்கு எப்பொழுது எல்லாம் கஷ்டத்தை கொடுக்கின்றதோ அந்த நேரத்தில் எல்லாம் உன்னுடைய கவனத்தை திசை திருப்பு. ஒரே விஷயத்தை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கும் பொழுது மனது அழுத்தமாகின்றது. என் பிள்ளையே, இந்த மன அழுத்தம் உன்னை நிம்மதியாக இருக்க விடச் செய்யாது. உனக்கு பல கஷ்டங்களை தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கும். பல பிரச்சனைகள் உனக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று நீ அறிந்து கொள்வதற்கு முன்பாகவே உன்னை கஷ்டங்கள் எல்லாம் சேர்ந்து போட்டு அழுத்திவிடும். அதனால் சற்று உன்னுடைய மனதை அமைதிப்படுத்தி சற்று அமர்ந்து யோசித்து விட்டு இதையும் மிஞ்சி என் பிள்ளை உனக்கு அமைதி கிடைக்க வேண்டும் என்றால் அருகில் இருக்கின்ற கோவிலின் சன்னதிக்கு சென்று அமர்ந்து கொள். நிச்சயமாக அங்கிருந்து வெளியில் வரும் பொழுது உன்னுடைய மனதில் இருக்கின்ற குழப்பங்களுக்கு தெளிவு கிடைக்கும். நாம் அமைதியாக இதை விட்டு விலகி அடுத்ததை யோசித்து நாம் சென்று கொண்டே இருந்தோமானால் இந்த பிரச்சனை தானாகவே முடிந்துவிடும் என்கின்ற எண்ணங்கள் எல்லாம் உனக்குள் தோன்றிவிடும். அப்படி என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உனக்கு தோன்றுகின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாகத்தான் பின்பற்றி செல்கின்றாயா என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நன்மைக்குத்தானா என்று நீ யோசிக்க வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் நமக்கு இந்த காலம் பதில் சொல்லும் என்ற எண்ணம் உனக்குள் இருந்து விட்டால் போதும். எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளையே, நீ என்ன செய்கின்றாய், ஏது செய்கின்றாய், இந்த வாழ்க்கையில் எதை பெற்றுக்கொள்கின்றாய் என்பது எல்லாம் உனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? என் பிள்ளையே, அதை சரியாக நீ இந்த வாழ்க்கை முழுமைக்கும் உனக்கானதாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் என்னாலும் உன்னோடுதான் இருக்கின்றேன். அம்மா ஒரு பொழுதும் உன்னை விட்டு விலகவில்லை. எதற்கும் பயப்படாதே என் பிள்ளையே. யாருக்கும் எந்த ஒரு விளக்கமும் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. உன் மீது உண்மையான அன்பு வைத்திருப்பவர்கள் உன்னை பற்றி எந்த விளக்கத்தையும் கேட்பதில்லை. அப்படி நீ சொன்னாலும் அது அவர்களுக்கு தேவைப்படுவதும் இல்லை. அதே நேரத்தில் உன்னை ஒருவர் வெறுக்கிறார், அவர்களுக்கு நீ என்ன சொன்னாலுமே உன்னை வெறுக்கத்தான் செய்வார்கள் என்பதனை முதலில் புரிந்து கொண்டு உன்னை நம்புகின்றவர்களுக்கு உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியம் ஒரு பொழுதும் இல்லை என்பதனை மட்டும் தெளிவில் வைத்துக்கொள். என் பிள்ளையே, எதனால் மனக்குழப்பம், எதனால் வேதனைகள், எதனால் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இவையெல்லாம் வருகிறது என்று சிந்தித்து பார்த்தால் நிச்சயமாக உனக்கே சில மனக்குழப்பங்கள் தெளிவாகும். நாம் ஏன் இதற்காக இத்தனை வேதனைப்பட்டோம், இதுவெல்லாம் ஒரு விஷயமா என்று எண்ணி அப்பொழுது நீ நினைத்து மகிழ்வாய். என் பிள்ளையே, அதனால் எதுவாக இருந்தாலும் சற்று ஆற அமர யோசித்து விட்டு அதற்கான முடிவுகளை எடுக்க தொடங்கு. எதனால் இன்று அம்மா இந்த விஷயத்தை உன்னிடம் சொல்கின்றேன் தெரியுமா? என் பிள்ளையே, உனக்கிருக்கின்ற பிரச்சனையில் பாதி பிரச்சனைகள் பண கஷ்டங்களாக இருந்தாலும் உன்னுடைய மனதில் இருக்கின்ற கஷ்டங்கள் வேறு உன்னை போட்டு ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. எந்த பிரச்சனைகளை எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் தான் என் பிள்ளை நீ விதி விழுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். இனிமேலாவது இந்த பிரச்சனைகளிலிருந்து நமக்கு விடிவு காலம் கிடைத்து விடாதா என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். அதனால் தான் அம்மா உன்னை இதிலிருந்து வெளியில் வரச் சொல்கின்றேன். உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற சில பிரச்சனைகள் எல்லாம் நீங்குவதற்கு நான் சொல்கின்ற பொருள் உன் இல்லத்தில் எப்பொழுதுமே குறையாமல் இருக்க வேண்டும். என் பிள்ளையே, முதலாவதாக உன்னுடைய இல்லத்தில் குறைவில்லாமல் இருக்க வேண்டிய முதலாவது பொருள் கல் உப்பு. என் பிள்ளையே, மகாலட்சுமி தாயானவள் வாசம் செய்வதில் முதன்மையான பொருள் கல் உப்பு.
இந்த கல் உப்பு எப்பொழுதும் உன் இல்லத்தில் இருக்க வேண்டும். அது குறையும் பொழுது மீண்டும் வாங்கி கொண்டு வந்து உன் இல்லத்தில் சேர்த்து விடு. என் பிள்ளையே, நிச்சயமாக உனக்கு மனதிற்குள் ஒரு மிகப்பெரிய நிம்மதியை தரக்கூடிய விஷயமாக இது இருக்கும். நீயே சற்று சிந்தித்து பார். கொஞ்சம் குறைந்து விட்டால் கூட, அது இல்லாது போய்விட்டால் வீ கூட உனக்கு ஏதோ மனதிற்குள்ளும் வீட்டிற்குள்ளும் சிறு சிறு சஞ்சலங்கள் இருப்பது போன்று தோன்றும். உடனே அதனை உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்து விட வேண்டும். அதுபோல துவரம்பருப்பு எப்பொழுதுமே உன் இல்லத்தில் கொஞ்சமாவது நீ வைத்திருக்க வேண்டும். இதுவெல்லாம் உன் இல்லத்திற்குள் இருக்கின்ற மகாலட்சுமி தாயானவளினுடைய அம்சங்கள். இதுவெல்லாம் இருக்கும் பொழுது உன் இல்லத்தில் எந்த விதமான பிரச்சனைகளும் உனக்கு வராது. பொதுவாக பண கஷ்டங்கள் இருக்காது. அதுபோல அரிசி குறையாமல் பார்த்துக்கொள் என் பிள்ளையே. நீ அது ஒன்று எப்பொழுதுமே மரியாதை செலுத்தக்கூடிய ஒரு பொருள். ஏனென்றால் உனக்கு உணவு அதுதானே. அதை எப்பொழுதுமே உதாசீனம் செய்வதோ அவமரியாதை செய்வதோ அள்ளி வீசுவதோ சிந்துவதோ கூடாது. ஒருவேளை இல்லத்தில் சிறு பிள்ளைகள் இருக்கும் பொழுது அவர்கள் செய்துவிட்டார்கள் என்றால் அதற்காகவெல்லாம் வருந்தாதே. என் பிள்ளையே, நாம் மனமறிந்து செய்கின்ற விஷயங்கள்தான் தவறு தவிர நாம் தெரியாமல் செய்கின்ற விஷயங்கள் சிறு குழந்தைகள் செய்து விட்டார்களே என்றெல்லாம் ஒரு நாளும் வருந்தாதே. எல்லாவற்றிற்கும் ஒரு கணக்கு இருக்கின்றது. அதை புரிந்து கொண்டு நடந்தால் போதும். என் பிள்ளையே, இந்த சூழ்நிலையில் இது போன்ற இந்த பொருட்கள் எல்லாம் குறையாமல் பார்த்துக்கொள். அதுபோல இன்று இந்த நாள் வியாழக்கிழமை என்பதனால் ஊறுகாய் உன் இல்லத்தில் இன்று வாங்கி கொண்டு வந்தால் உனக்கு மிகவும் நல்லது. ஏனென்றால் குபேர பகவானுக்கு உரிய நாள் அல்லவா? குபேர லட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருள் ஊறுகாய். இந்த ஊறுகாய் குறையாமல் இருந்தால் உன்னுடைய இல்லத்தில் செல்வம் வந்து கொண்டே இருக்கும். என் பிள்ளையே, நான் நேற்றும் இன்றும் ஊறுகாய் நிறைய வாங்கி வைத்திருக்கின்றேன், என் இல்லத்திற்கு செல்வம் வரவில்லை என்றெல்லாம் சொல்லக்கூடாது. தொடர்ந்து இதனை செய்து கொண்டிருக்க இருக்க உன் இல்லத்திற்குள் செல்வ வளம் பெருகும் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். அம்மா சொல்கின்ற வார்த்தைகளை சரியாக புரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த இல்லத்தில் உனக்கானவை எல்லாம் உன்னை வந்து சேர்ந்துவிடும். என் பிள்ளையே, நான் சொன்ன இந்த விஷயங்கள் நினைவிருக்கட்டும். இதுவெல்லாம் உன்னுடைய சமையலறையில் அன்றாடம் நீ பயன்படுத்தக்கூடிய பொருட்கள். இது குறைவில்லாமல் இருக்கும் பொழுது லக்ஷ்மி தாயானவள் அங்கு வாசம் செய்ய மிகவும் ஆசைப்படுவாள். இவர்கள் நமக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள், நம்மை நினைக்கின்றார்கள் என்கின்ற எண்ணம் நிச்சயமாக அவர்களுக்கு முழுமையாக வந்துவிடும். என் பிள்ளையே, செய்ய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் தெளிவாக செய். எதையும் பாதி செய்தும் செய்யாமலும் விட்டு விடாதே. அரைகுறையாக கடமைக்கு செய்ய வேண்டும் என்றெல்லாம் நினைத்து ஒரு நாளும் செய்ய துணியாதே. மனதார நீ செய்கின்ற எந்த ஒரு விஷயங்களுக்கும் நிச்சயமாக என் குழந்தைக்கு பலன் உண்டு என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
நல்ல சூழ்நிலைகளும் நல்ல நேரங்களும் உன் வாழ்க்கையில் வருகின்ற நேரம் இது போன்ற விஷயங்களும் உன் இல்லத்தில் சரியாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நடப்பவை ஒவ்வொன்றும் உன்னுடைய நன்மைக்கானதாக மட்டும்தான் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, சில நாள் சில நேரம் ஆரம்பிக்கும் பொழுது அன்று உனக்கு மனதிற்கு வேதனையாக இருக்கும். ஆனால் அந்த நொடி இந்த வராகி உன்னை பார்த்துவிட்ட நொடியாக இருக்குமானால் அந்த கவலைகள் எல்லாம் மறந்து உனக்கு சந்தோஷம் உன்னை பின்தொடர்ந்து வந்துவிடும். அப்படியானால் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையை இன்னமும் அதிக மனமகிழ்ச்சியோடு நீ வாழ ஆரம்பித்து விடுவாய். எதற்கும் கலங்காமல் இரு. வெற்றி என்ற ஒன்று உனக்கு உறுதியாகும் பொழுது அது உன்னை விட்டு வேறெங்கும் சென்று விடாது. இன்று என் பிள்ளைக்கு இந்த செய்தியை தெரிவிக்க காரணம் என்ன தெரியுமா? என் பிள்ளையை, ஆடி மாதம் தெய்வங்கள் உன் இல்லத்திற்கு அடிக்கடி வந்து செல்கின்ற நேரம். அதனால் இதுவெல்லாம் குறையாமல் நீ பார்த்துக்கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.